அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய 14ஆம் நோன்பை நாம் எல்லாம் நோற்றிருக்கின்றோம். அல்லாஹுடைய கிருபையினால் இன்றைய காலகட்டத்திலே ஐங்கால தொழுகையாளிகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்திருக்கின்றது. ஆண்களும் பெண்களும் தொழுகை இல்லாதவர்கள் இன்றைக்கு தொழக்கூடியவர்களாக மாறியிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு காரியம். அதுல ஒரு வேதனையான காரியம் என்னவென்றால், தொழுகின்ற முறைகள் தெரியாமல் தொழுது வருவதுதான் வேதனையாக இருக்கிறது. தொழுகையினுடைய முறையை ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் கட்டாயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரமி என்ற நூலில் 1436வது செய்தியாகவும், புகாரி என்ற நூலிலே 414வது செய்தியாகவும் பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் அபுத இதா ஸல்லா ஃபஇன்னமா யுனாஜி ரப்பா. ஒரு அடியான், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, தொழுகைக்காக அவர்கள் தக்பீர் கட்டிவிட்டால் யுனாஜி ரப்பா, தன் இறைவனிடத்தில் அந்தரங்கமான முறையிலே அவர் உரையாடுகிறார். தொழுகைக்கு முன்னால நாம் அல்லாஹ்விடத்தில் உரையாடவில்லை. தொழுகைக்காக தக்பீர் கட்டிவிட்டால் இந்த உலகத்தினுடைய தொடர்பு அறுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டு தொழுகையாளிக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் உள்ள உரையாடுதல், அந்த தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அப்ப தொழக்கூடியவர், அது ஃபர்லோ சுன்னத்தோ வாஜிபோ நஃபிலோ எந்த தொழுகையாக இருந்தாலும் தக்பீர் கட்டிவிட்டால் தொழுகையாளிக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அந்தரங்கமான முறையிலே இருவரும் பேசிக் கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்வார்கள், அவ் ரப்புஹு பைனஹு வ பைனல் கிப்லா. தக்பீர் கட்டிவிட்டால் தொழக்கூடியவருக்கும் கிபிலாவுக்கும் இடையிலே அவனுடைய ரப்பு இருக்கிறான். அப்ப அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான், பார்த்து கொண்டே இருக்கின்றான். ஃபைதா பஸக அஹதுக்கும் ஃபல் யபுசுக் அன் யசாரிஹி. தொழுதுகிட்டு இருக்கிறோம், திடீர்னு சளி வருகிறது, மூக்கு சிந்த வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? அந்த சளியை தொழுகையிலேயே நம்ம துப்பலாம். இப்போ பள்ளிவாசல்கள்ல மொசைக் தரையெல்லாம் போட்டாங்க, பாய் விரிச்சிருப்பாங்க, விரிப்புகள் விரிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம தரையில துப்ப முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல மண் தரை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு காரல் வருமானால் வலது பக்கமாக துப்பாமல், தனக்கு முன்னாலும் துப்பாமல் இடது பக்கமாக என்ன செய்வாங்கன்னா துப்புவாங்க. இடது பக்கமாக துப்பி அந்த எச்சிலை மண்ணை போட்டு மூடி விடுவார்கள். ஆனா இப்ப எங்க நம்ம மண்ணில் தொழுதுகிட்டு இருக்கிறோம்? பள்ளிவாசல ஃபுல்லா மொசைக்கு போட்டிருக்கிறாங்க, விரிப்புகள் விரிச்சிருக்கிறாங்க, பாய் விரிச்சிருக்கிறாங்க. இப்ப துப்ப முடியாது. அப்போ ஒரு மண் தரையிலே நாம் தொழுகின்ற பொழுது தாராளமாக இடது பக்கம் துப்பலாம், வலது பக்கம் துப்புவது கூட, தனக்கு முன்னால் துப்புவதும் கூட. ஏன்னா முன்னால் யார் நிற்கிறார்? படைத்த ரப்பு நிற்கின்றார். இடது பக்கமாக துப்பி உடனடியாக தொழுகையிலேயே காலை வைத்து மண்ணை வைத்து அதை மூடிவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அன் யசாரிஹி, இடது பக்கமாக அவர் துப்பட்டும், அவு தஹத்த கதமிஹி, தன்னுடைய காலுக்கு கீழால் குனிந்து காலுக்கு கீழால், முன்னாலதான் துப்பக்கூடாது, காலுக்கு கீழால் துப்பி அதை மூடிவிட வேண்டும். சில நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க தெரியுமா? இதே ஹதீஸ்ல வருது, அவு பஸக்கன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ தௌபிஹி, தன்னுடைய ஆடைகளையே துப்பிக் கொள்வார்கள். அப்ப தொழுகையாளிகள் ஒரு கர்ச்சி போச்சுக்கலாம், சட்டை பெரிய சட்டையா இருக்குதா சட்டையிலே நம்ம துப்பிக்கலாம், நஜீஸ் இல்லையே, அது அசுத்தம் கிடையாதே. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, பஸக்க ஃபீ சௌபிஹி வ தலக்க பஅலஹு பி பஅலின், ஆடையில் துப்பி அந்த ஆடையை கசக்கி விடுவார்கள், தேய்த்து விட்டு விடுவார்கள். தொழுகைக்கு பின்னால் அதை சுத்தம் செய்து விடுவார்கள். இதுதான் நாகரிகமான செயல்.
முன்னால் துப்புவது கூடாது, வலது பக்கமாக துப்புவது கூடாது, காலுக்கு கீழால் துப்பலாம் அல்லது இடது பக்கமாக துப்பலாம். சரி, இடது பக்கம் தொழுகையாளிகள் இருக்கிறாங்க, அவங்க மேல நம்ம துப்ப முடியுமா? அதான் ஒரு துணியை கையில் வைத்துக்கொண்டு ஒரு கர்ச்சி போன்ற சின்ன துணிகள் அல்லது தன்னுடைய ஆடையிலேயே அதை துப்பி கசக்கி கொள்ளலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ்ல நம்ம சொல்ல வர செய்தி என்ன அப்படின்னா, தொழுகையாளி தக்பீர் கட்டிவிட்டால் உலகத்தினுடைய தொடர்பு அறுக்கப்பட்டு அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு அமைச்சர், ஒரு பிரதமர் மந்திரி, ஒரு ஜனாதிபதி, இவர்களுக்கு முன்னால் நின்று பேசுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். கவனத்தை நாம் சிதற விடுவோமா? அங்கும் இங்கும் நாம் பார்ப்போமா? வேறு எதையாவது நாம் சிந்திப்போமா? செல்போனை நோண்டிக் கொண்டிருப்போமா? கிடைத்த வாய்ப்பை ஒரு அரிய வாய்ப்பாக கருதி கொண்டு அவரிடத்தில் மனம் விட்டு பேசுவோம். கவனத்தை சிதற விடாமல் நாம் பேசுவோம். அவர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் கவனிப்போம். ஆனால் படைத்த ரப்புக்கு முன்னால் நிற்கின்ற பொழுது நாம் எப்படி நிக்கணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பார்கள், இஹ்சான் என்றால் என்ன? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுவாங்க? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும். ஃபஇல்லம் தக்குன் தராஹு ஃபஇன்னஹு யராக, நீ அவனை பார்க்கவில்லை என்றாலும் அவன் உன்னை பார்க்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீ வணங்க வேண்டும். நீங்க சில பேர் தக்பீர் கட்டிய பின்னால கிபிலாவை மட்டும்தான் பார்க்கறது இல்லை, வலது பக்கம் பார்க்கறது, இடது பக்கம் பார்க்கறது, மேல பார்க்கறது, கீழே பார்க்கறது, வாட்சியை பார்க்கறது, செல்போனை நோன்றது தொழுகையிலேயே. அப்ப படைத்த ரப்பு நமக்கு அவ்வளவு கேவலமாக போய்விட்டார். மனிதர்களுக்கு கொடுக்கின்ற மரியாதையை கூட படைத்த ரப்புக்கு நாம் கொடுக்கவில்லை என்றால் நம்மை விட நஷ்டவாளிகள் வேறு யாரு இருக்க முடியும்? இறைவனோடு நாம் பேசுவதற்கு ஆசைப்பட்டால் ஒன்று குரானை ஓத வேண்டும். கலாமுல்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதுகின்றோமா? இறைவனுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லும் பொழுதும் என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். மாலிகி யௌமித்தீன் சொல்லும் பொழுதும் என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்லும் பொழுது என் அடியான், இதில் பாதி என் அடியானுக்கு உரியது, மீதி பாதி எனக்குரியது. என் அடியானுக்குரியது அவன் என்னை வணங்க வேண்டும்.
மீதி பாதி நான் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்ப ரப்போடு நமக்கு ஒரு தொடர்பு ஏற்படும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நாம் அமைதியாக தொழுக வேண்டும். தக்பீர் கட்டிய பின்னால்தான் தொப்பியை சரி செய்யறது, ஹிஜாபை சரி செய்யறது, பள்ளிவாசல் டைமும் நம்ம டைமும் ஒன்னா இருக்கான்னு பார்க்கறது, யார் வாரா யார் போறா ஓரக்கண்ணால பார்க்கறது, இதுவெல்லாம் கூடாத செயல்கள். கண்ணாடிக்கு முன்னால் நின்று சில பேர் தொழுகிறாங்க. கண்ணாடிக்கு முன்னால் நிற்கும் போது என்ன செய்வாங்க? பார்வை கண்ணாடிக்கு தான் போகும். முகத்துல ஏதாவது தூசி இருக்குதா, அதைத்தான் கவனமாக பார்க்கிறார்கள். பூ வேலைப்பாடுகள், ஓவியங்கள் வரையப்பட்ட திரைச்சீலைகளுக்கு முன்னால் நின்று தொழுவது மக்ரூஹ், கூடாத ஒரு காரியம். ஏன் அப்படின்னா நம்ம கவனம் அந்த பூ வேலைப்பாடுகளுக்குத்தான் செல்லும். இது என்ன பூ, இந்த பூ மனம் எப்படி இருக்கும், இது எங்க தயாரிச்சிருப்பாங்க, என்ன ரேட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வந்துவிடும். இன்னும் சில பேர் என்ன செய்றாங்க தெரியுமா? தொழுகை தொழுவதற்கு முன்னால் செல்போனை முன்னால வச்சுக்கிட்டு தொழுவுறாங்க. ஏதாவது அழைப்பு வந்தால் யார் நம்மளை அழைக்கிறா, யார் நம்மளை கூப்பிடுறா, அந்த நம்பர் யார் நம்பரு, சிந்தனை ஃபுல்லா வேற மாதிரி சென்று விடும். செல்போனை ஆஃப் செய்வதே கிடையாது. ரிங்டோனை குறைப்பதும் கிடையாது, ஆஃப் செய்வதும் கிடையாது. தொழுகும் போதே ரிங்டோன் அடிக்குது, சப்தம் வருகிறது. அதனால அவர் தொழுகை மாத்திரமல்ல, எல்லோருடைய தொழுகையும் பாதிக்கப்படுகிறது. இமாமுக்கும் கவனம் சிதறல் ஏற்படுகிறது. 2 ரக்காத்தா 3 ரக்காத்தா அப்படின்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டு விடும். அப்ப தொழுகையில சில பேர் என்ன செய்யறாங்கன்னா செல்போனை ஆஃப் செய்யாம முன்னால வைத்துக் கொண்டு வருகின்ற அழைப்பை எல்லாம் இப்படி எட்டி பார்க்கிறாங்க. அது கூடாத ஒரு காரியம். மெசேஜ் வருகிறது, செய்திகள் வருகிறது. என்ன மெசேஜுக்கு தொழுகையிலேயே பட்டனை ஆன் பண்ணி பார்க்கறாங்க அத்தகையாத்துல இருக்கும் பொழுது. இதெல்லாம் தொழுகைக்கு இடையூறு கிடையாதா? யார்கிட்ட நம்ம பேசுறோம் அதுதான் நம்மளுக்கு முக்கியம். சில பேர் என்ன செய்யறாங்கன்னா அழைப்பு வரும் பொழுது அவருடைய போட்டோவை அதில் பதிஞ்சு வைக்கிறாங்க. சில நபர்களுடைய மனைவிமார்கள் அழைக்கின்ற பொழுது அவங்க மனைவியினுடைய போட்டோ வருகிறது, அவரும் பார்க்கின்றார். பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் ஓரக்கண்ணால் அந்த பார்வை படத்தான் செய்யும். அவர் என்ன ஏதோ ஒரு போட்டோ வருத அவரும் பார்ப்பார். அப்ப அவருக்கும் தொழுகை இடையூறாக இருக்கின்றது. தயவு செய்து தொழுகைக்காக நாம் வரும் பொழுது இது போன்ற கவனத்தை திசை திருப்புகின்ற எந்த ஒரு காரியத்தையும், சில இளைஞர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா டி ஷர்ட் போட்டு வராங்க, அல்லது சட்டை போட்டு வராங்க. பின்பகுதியில பார்த்தா ஏதாவது ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. அவர் முன் சப்புல நிற்பாரு, பின் சப்புல உள்ளவர் என்ன செய்வாரு? அந்த ஓவியத்தையே பார்ப்பார். அதுல எழுத்துக்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது, என்ன எழுத்து என்று படித்து பார்ப்பார். சில பேர் போட்டிருக்க சட்டையில பார்த்தா நியூஸ் பேப்பர் ஃபுல்லாவே அதில் இருக்கும்.
எல்லா நியூஸும் உலக நாடுகளில் உள்ள எல்லா செய்திகளும் தலைப்பு செய்திகளும் அந்த சட்டையிலே பதிக்கப்பட்டிருக்கும். இது போன்ற ஆடைகளை எல்லாம் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவரே தொழுகிட்டு இருக்கும்போது தான் சட்டையை பார்த்தாருன்னா அவருக்கே ஒரு ரக்காத்தா ரெண்டு ரக்காத்தா குழப்பங்கள் ஏற்பட்டுவிடும். அவருக்கு ஏற்படுகிறதோ இல்லையோ, பின்னால் நின்று தொழக்கூடியவர்களுக்கு கட்டாயம் அந்த குழப்பங்கள் ஏற்படும் என்ற காரணத்தினால் இது போன்ற காரியங்களை நாம் செய்வது கூடாது, தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக செல்போனை கவுத்தி போட்டு தொழுக வேண்டும். நிமித்தி வச்சாதான் அந்த ஸ்கிரீன்ல வந்து போன் அழைப்பு வரும் பொழுது யாரு கூப்பிடுறா, என்ன செய்தி அப்படின்னு பார்க்க தோணும். அதை கவுத்தி போட்டா, குப்புற போட்டு வச்சுட்டா அப்படின்ட்டா யாரு கூப்பிட்டாலும் நமக்கு தெரியாது. ரெண்டாவது, நம்ம தனித்து தொழுதாலும் சரிதான், ஜமாத்தோடு தொழுதாலும் சரிதான், செல்போனை ஒன்று சைலண்ட்ல போடணும், இல்லைன்னா ஆஃப் செய்து வைத்து விட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன், ஏக இறைவனை நாம் வணங்குகின்ற பொழுது ஒரு மனதாக மன தூய்மையோடு வேறு சிந்தனைகள் இல்லாமல் அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.